பனிக்கூழ் வாங்க வந்த பன்றிக்குட்டி. பாடம்: தைரியம் இருந்தால் தடை எதுவும் இல்லை. வீட்டிலிருந்து கிளம்பும் பன்றிக்குட்டி. சின்ன குடில் வீடு. பன்றிக்குட்டி சோகடியாக வெளியில் போகிறான். பன்றிக்குட்டி: ஹூம், என்ன ஒரு சூடான நாள். பனிக்கூழ் கிடைக்குமா? மூக்கு துடைக்குது, ஆசையோடு நடக்கிறான். பாட்டி அச்சுறுத்தும் குரலில், குட்டி, வெளியே மட்டும் போகாதே, காட்டுப்பாதை ஆபத்தானது. பன்றிக்குட்டி சிரித்து, பாட்டி, நான் பெரியவன்தான், பத்து நிமிஷத்தில் தான் திரும்பிவிடுவேன். பன்றிக்குட்டி ஒளிவந்து கதவூடாக சின்ன முகத்தில் சந்தோஷம் நிறைந்து கிளம்புகிறான். காகத்தின் தடுப்பு. மரக்கிளையில் ஒரு கருப்பு காகம் கீச்சென்று கத்துகிறது. காகம் மிரட்டும் குரலில், கா கா, ஹே குட்டி பன்றி, எங்கே போற? குளிர் இருக்கட்டும், முதல்ல எனக்கு பனிக்கூழ் வாங்கி கொடு. பன்றிக்குட்டி பயந்து, ஆமா, ஆனா எனக்கே பசியா இருக்கு. காகம், அப்படி அப்படின்னா உன் மேல இலைகளையே தூக்கி விடுவேன். கடுமையான காகத்தின் முகபாவனையும் பன்றிக்குட்டியின் நடுக்கத்தையும் காட்டலாம். பனைமர நாயின் மிரட்டல். காட்சி: பாதையில் ஒரு வித்தியாசமான நாய், இதன் மேல் பனை இலைகள் படர்ந்திருக்கும். பன்றிக்குட்டி சிரித்தவாறு, ஓஹோ, ஒரு நாய், ஆனால் இதுக்கு இலைகளா? பனைமர நாய் கரையுடன், ஹா, யாரும் என் பாதையிலே சுத்தமா போக முடியாது. சுருண்டு உருண்டு மண்ணில் விழுந்தால்தான் பயணமாகும். பன்றிக்குட்டி திகைத்து, என் மேல் மண் படாத மாதிரி பாட்டி சீவி விட்டாங்களே. நாயின் பனிமர தோற்றம் பன்றியின் குழப்பம் அழகாக காட்சியளிக்கலாம். பட்டாம்பூச்சியின் உதவி. வண்ணமயமான பட்டாம்பூச்சி மெதுவாக பறக்கி வருகிறது. பட்டாம்பூச்சி மென்மையான குரலில், குட்டியே, பயப்படாதே, சண்டை வேண்டாம், ஆடடி, சிரிக்கடி. பன்றிக்குட்டி, ஆடவே, நாங்கள் சண்டை அடிக்கணும்னு நினைச்சேன். பட்டாம்பூச்சி, விழுக்கையை எப்படி சிரிப்பால் வெல்லலாம் என்று நீ இப்போ புரிந்து கொள்கிறாய். பன்றிக்குட்டி மகிழ்ச்சியுடன் சுழன்று காத்தாடி போல ஆடுகிறான். நாயும் காகமும் நெளிந்து பார்க்கின்றனர். பனை நாய், அடடா, என்ன காமெடி! ஓ அண்ணே, வாங்கிக்கிட்டு வா பனிக்கூழ். பனிக்கூழ் கடையில் ஒரு பழைய சிறிய டீக்கடை மாதிரி இடம். அத்தையம்மா நிறைய பனிக்கூழ் ஜாடிகளுடன் நிற்கிறாள். அத்தையம்மா நகைச்சுவையாக, வாங்க குட்டி, இந்த போக்கு பார்த்தா நீ ஒரு வீரர் மாதிரி தெரியற. பன்றிக்குட்டி மகிழ்ச்சியுடன், மாம்பழ பனிக்கூழ், அதிலும் மேல ரெயின்போ ஸ்பிரிங்கிள் இருந்தா சுபிர். அந்த நாள் ஒரு பயமில்லா பனிக்கூழ் நாள் ஆனது. வண்ணக்கூழ்கள் குழந்தையின் உல்லாசம் முழுமையாக காட்சிப்படுத்த வேண்டும். வீடு திரும்பும் பன்றிக்குட்டி. பன்றிக்குட்டி சூரியன் மறையும் நேரத்தில் வீடு திரும்புகிறான். பாட்டி, இங்கே வா சின்னவா, பயம் இல்லாம போனதா? பன்றிக்குட்டி, பயந்தேன், ஆனா ஆடியேன். ஒரு பட்டாம்பூச்சி எனக்கு சொல்லிச்சு. தடைகள் இருந்தாலும் நம் தைரியம் தான் வழிகாட்டும் என்பது பன்றிக்குட்டி இன்றைய பாடம். இறுதிக் காட்சி. மென்மையான பின்னணி இசை. சின்ன பன்றி சிரிக்குது, வெற்றியை அறிகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருப்பின் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.